BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, முதல்ல முற்பகுதி பாத்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு 10ஆம் பாவத்துல இருக்கார், தொழில் குருவா இருக்கார். தொழில் குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா, ஆமா, தொழில்ல மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே, ஒரு வளர்ச்சி எல்லாமே இருக்குங்க. ஆனா அது என்னன்னா, சில சலசலப்புக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சில பல குழப்பங்களுக்கு பின்னாடி ஒரு வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். இது எப்படி சொல்லலாம்? ரொம்ப எளிமையான விதத்துல சொல்லலாம். இப்ப நீங்க ஒரு ஸ்தாபனத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு முதல்ல ஒரு ஹையர் அபிஷியல் இருந்தாங்க, அவங்க உங்களுக்கு வந்து ரொம்ப நாளா பழக்கம், நல்லா இருந்தாங்க. அவங்க திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாங்க. புதுசா ஒரு ஆள் வந்தாங்க. அந்த ஆளுக்கும் எனக்கும் சுத்தமா ஆகவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணாலும் அது தப்புன்றான், கண்ணில் விளக்கெண்ணைய ஊத்திட்டு என்னை மட்டுமே பாக்குறது வேலையா வச்சுக்கிறான். இப்படி ஒரு அமைப்பு வரலாம். இல்ல ஆல்ரெடி இருந்த பர்சன் தான், அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல, நான் விளையாட்டா ஒரு வார்த்தை சொல்ல, அது அவர் மைண்ட்ல வந்து ஒரு பெரிய ஊண்டை ஏற்படுத்திச்சு. நான் சாதாரணமா தான் பேசினேன், ஆனா அவர் அதை மனசுலயே வச்சுட்டு என்ன டார்கெட் பண்றார். இப்படியும் அமையலாம். தனி சுயமா ஸ்தாபனம் வச்சு நடத்துறவங்க, வேலை செய்யறவங்களால சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரலாம். இதெல்லாம் ஒரு சாதாரண இம்பாக்ட் தான். இது வந்து நம்ம ஓவர் கம் பண்ண தெரியணும். பெருசா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படிலாம் ஓவர் கம் பண்றதை விட ஸ்மூத்தா அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா இதுவும் கடந்து போகும். சின்ன சின்ன விஷயம் தானே, ஓவர் கம் பண்ணிக்கலாம், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைங்களே. சோ இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட், ஓகேங்களா. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, சனி ரோக சனியா இருக்காரு, ரோக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட 9ஆம் பார்வை இருக்கு. அப்ப அவர் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த வக்ர பார்வையெல்லாம் கம்மியாயிடும், நல்லிஃபை ஆயிடுவார். அதுக்கும் மேல அவர் நல்லதை செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விடுதலை, எதிராளிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை, இந்த மாதிரி செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. சோ அவர் மேல குருனோட வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால இவரோட வக்ர பார்வையெல்லாம் நல்லிஃபை ஆயிடும், குரு பார்வை இருக்கிறதுனால. அதுவும் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாக்கிய குரு அப்படின் போது பேர்லயே இருக்கு இல்லைங்களா, எல்லா விதத்திலயும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் அத்துணையும் தரக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் அத்துணையும் கிடைக்கும். என்ன, ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணா நம்மளுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வருது அப்படின்னா, இந்த காலகட்டம் ஒரு விஷயத்த 2 முறை, 3 முறை, 4 முறை ட்ரை பண்ணும்போது சாலிடா அந்த பாசிட்டிவான ரிசல்ட் அப்படின்றது வந்துடும். அதை விட்டுட்டு நான் ஒரு விஷயத்த ஒரே முறை தான் ட்ரை பண்ணுவேன், அது நடக்கல அப்படின்னா நான் ட்ரை பண்ண மாட்டேன் அப்படின்ற விஷயம் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு முறை முயற்சி பண்ணிட்டு அந்த வேலை நம்மளுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயமும் எடுக்கக்கூடாது. இந்த நரி திராட்சை கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நரி என்ன பண்ணும், உயரத்துல ஒரு திராட்சை பாக்குது, எகிரி எகிரி ஒரு 4 முறை குதிக்குது. அதால வந்து அந்த திராட்சை எடுக்க முடியல. அது மனசு அது எப்படி சமாதானப்படுத்திக்கும் அப்படின்னா, சீச்சி இந்த திராட்சை புளிக்கும் அப்படின்னு சமாதானப்படுத்திக்கும். அந்த மாதிரி உங்க மனதை சமாதானப்படுத்திக்காதீங்க. நீங்க ஏதாவது ஆக்கப்பூர்வமா ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, நீங்க செய்யறீங்க அப்படின்னா 1க்கு 4 முறை செய்யுங்க. அது நல்ல விஷயமா இருந்தா, தப்பான விஷயத்துக்கு பெரிய முயற்சி வேண்டாம். நல்ல விஷயமா இருந்தா 1க்கு 4 முறை இல்ல 4க்கு 5 முறை முயற்சி செய்யும் போது அந்த விஷயம் நடந்துரும். பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ரெண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி மேல குருனோட பார்வை இருக்காது. ஆனா சனி நான் முன்னமே சொன்ன மாதிரி ரோக சனியா இருக்காரு. ரோக சனி என்ன பண்ண போறாரு? துளாராசி என்பவர்களுக்கு கடன்ல இருந்து ஒரு விடுதலை, நோயில இருந்து விடுதலை, எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. பெரிய விஷயம் இல்லைங்களா? என்னங்க நீங்க வேற, எங்களுக்கு பல கோடி கடன் இருக்குங்க. கண்டிப்பா பல கோடி கடன் இருந்தாலும் கடனை அடைக்கணும் அப்படின்னு நீங்க வந்து ஆயத்திய பணிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நீங்க மேற்கொள்ற ஒரு முயற்சி அப்படின்றது சக்சஸ் ஆகும். கடனை வந்து பெருமளவு அடைப்பீங்க. நோய் எனக்கு தீராத நோய் இருக்குங்க, எனக்கு கிட்னி டிசீஸ் இருக்குங்க, இதுல இருந்து எப்படி வந்து எங்களுக்கு வந்து சனியினால ஒரு விமோச்சனம் கொடுக்க முடியும்? உண்மைதான். இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றத சனி கொடுப்பார். நம்மளோட பதிவுகள் இருக்கு பாத்தீங்களா, கெட்ட பதிவுகள், கெட்ட கர்மவினை, அதனாலதான் நம்மளுக்கு நோய் வருது. உங்களுக்கா இருந்தாலும் சரி, எனக்கா இருந்தாலும் சரி. அப்ப அதுல இருந்து ஒரு ப்ராப்பரான வைத்தியம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டான உணவு முறை, இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நேரமும் காலமும் சூப்பரா இருக்கு. அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது கொடுப்பார். எனக்கு வந்து குணமே ஆகாத நோய்ங்க, ஆனா மருந்து மாத்திரை சாப்பிட்றேன் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இது சனி கொடுப்பாரு. புரியுதுங்களா? எதிரிகள் அப்படின்றது பெருமளவு இருக்க மாட்டாங்க. இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருங்க அப்படின்றது மட்டும் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.